பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் ஏற்பட்ட கடுமையான வான்குலுக்கல் காரணமாக பாதிக்கப்பட்ட விமான பணிப்பெண் ஒருவர் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பான வழக்கு விசாரணை மத்திய லண்டன் கவுண்டி நீதிமன்றத்தில் தற்போதும் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் நீதிபதி டேவிட் சார்ட்டஸ் முன்னிலையில் இவ்வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூனில் லண்டனிலிருந்து மும்பை நோக்கி பயணித்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் ஏற்பட்ட கடுமையான வான்குலுக்கல் காரணமாக படுகாயமடைந்த விமான பணிப்பெண் அந்நிறுவனத்துக்கு எதிராக எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு பவுண்ட் நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளார். லண்டனின் ரிச்மண்ட் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயதான லோரா லானிகன் சுமார் முப்பது ஆண்டுகளாக இந்த பணியில் அனுபவம் வாய்ந்தவர். குறித்த விமானம் மும்பையை நெருங்கிக் கொண்டிருந்த போது திடீரென ஏற்பட்ட பாரிய குலுக்கலில் அவர் தூக்கி வீசப்பட்டார். இந்த விபத்தில் அவரது இடது முழங்கால் எலும்பு முறிவடைந்துள்ளதோடு தோள்பட்டையும் விலகியுள்ளது. விமானம் நிலை குலைந்த போது தரையில் விழுந்த அவர் மீது பாதுகாப்பற்ற நிலையில் இருந்த தண்ணீர் கொள்கலன் ஒன்றும் சரிந்து விழுந்துள்ளது. நிலைமை மோசமாக இருந்ததால் அவர் சர்க்கர நாற்காலியிலேயே விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். இந்நிலையில் வழக்கு விசாரணையின் போது விமானி ஒரு பெரிய கார் மேகத்துக்கு மிக அருகில் விமானத்தை செலுத்தியதே இந்த விபத்துக்கு காரணம் என லோரா லானிகன் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி குற்றம் சாட்டியுள்ளார். விமான போக்குவரத்து விதிகளின்படி இவ்வாறான மேகங்களிலிருந்து குறைந்தது இருபது மைல் தூரம் விலகி செல்ல வேண்டும். ஆனால் விமானி இந்த ஆபத்தான பகுதிக்குள் விமானத்தை நுழைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தனது முப்பது ஆண்டுகால அனுபவத்தில் இவ்வளவு மோசமான கொந்தளிப்பை தான் கண்டதில்லை என லோரா சாட்சியம் அளித்துள்ளார். எனினும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் இந்த குற்றச்சாட்டை முற்றாக மறுத்துள்ளது. விமானிகள் சரியான அவதானிப்புகளை மேற்கொண்டதாகவும் வானிலை ரேடாரில் எவ்வித புயல் அறிகுறிகளும் தென்படவில்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். விமானி ஒருவரின் கூற்றுப்படி வானத்தில் வெள்ளை நிற மேகங்கள் மட்டுமே தெரிந்ததாகவும் பயணத்துக்கு முன்னரே மோசமான வானிலை குறித்து ஊழியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாகவும் விபத்து நடப்பதற்கு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னரே சீட் பெல்ட் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாகவும் விமான நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.